ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று வசனம் பன்னிரெண்டு. நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். இந்த நாட்களில் ஆறுதலுக்காக ஏங்கி கொண்டிருக்கிற அநேகருக்கு கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை, நீ ஏன் ஆறுதலை தேடி அவங்க கிட்ட இவங்க கிட்ட ஏன் போறேன்னு ஏசப்பா கேட்குறாங்க. உனக்கு நான் இருக்கேன்ல அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவராக இயேசு இருக்கிறார். உங்களை ஆறுதல் படுத்துகிற தெய்வம் இயேசு ஒருவரே. ஏசப்பாவுடைய ஆறுதல் அது ரொம்ப விலையேற பெற்றதுங்க. அதோடைய வேல்யூ நமக்கு தெரியாதனால தான் மனிதர்களிடத்துல போகிறோம். ஏசப்பா உன்னை நேசிக்கிறார் அப்படிங்கிற அந்த சத்தத்தை கேட்கும் போதோ இல்லை அப்படிப்பட்ட வார்த்தைகளை பார்க்கும்போதோ எவ்வளவு ஆறுதலாக நமக்கு இருக்கும்ல. அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். என்கிட்ட பேசினாதான் நான் பேசுவேன் அப்படி இல்லை. நம்ம உடைஞ்சு கண்ணீரோடு இருக்கும்போது என் பிள்ளையை நான் தேற்றணும்னு வார்த்தைகளை அனுப்பி ஜஸ்ட் மொபைலில் எடுப்போம், வாட்ஸ்அப் போவோம், நமக்கேற்ற வார்த்தைகள் அந்த இடத்துல இருக்கும். யூடியூப்லையா இருக்கட்டும், இன்ஸ்டாலையா இருக்கட்டும், என்ன ஒரு பிளாட்ஃபார்மையும் ஜஸ்ட் ஒரு ஃபோனை ஓப்பன் பண்ணி நம்ம அங்கே உள்ளாடி போகும்போது நாம் எந்த சூழ்நிலையில் போயிட்டுருக்கிறோமோ அதுக்கேற்ற வார்த்தைகள் வரும். வேற யாரும் இல்லைங்க, ஏசப்பா உங்களுடைய இருதயத்தை அறிந்து என் பிள்ளையுடைய கண்ணீரை நான் துடைக்கணும், என் பிள்ளையை நான் கம்ஃபர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை அனுப்பி எப்பெல்லாம் நம்ம உடஞ்சி போகிறோமோ, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறோமோ, ஏசப்பா நம்மளை கம்ஃபர்ட் பண்ணி நம்மளை எழுப்பி விடுறாங்க. அவரை அல்லாமல் ஆறுதல் செய்ய ஒருவரும் இல்லைங்க. அவர் ஆறுதலின் தேவன். அவர் ஒருவரே உங்களை ஆறுதல் படுத்துவாராக. மனிதர்களுடைய ஆறுதல்கள் டெம்பரரி தான். நம்ம கிட்டேருந்து ஏதாச்சும் எதிர்பார்ப்பாங்க, அது கிடைக்கலன்னா மனிதர்கள் அப்படியே நம்மளை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி இந்த வ உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே செல்ஃபிஷ் தான். அதனால் அவங்கள குற்றப்படுத்திட்டு குறை சொல்லிட்டு நான் இதெல்லாம் பண்ணேனே, இப்படியெல்லாம் இருக்காங்களே இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அந்த மனிதர்கள் அப்படியே விட்டுட்டு எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாரையும் மதிக்கணும், எல்லாருடைய எல்லாருக்கும் வேண்டியதெல்லாம் செய்யணும். ஆனால் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம ஏசப்பாவை மட்டுமே நோக்கி பார்த்து நம்மளுடைய ஓட்டம் இருக்கணும். உங்களுடைய கண்ணீரின் வேளைகளில் உங்களுக்கு ஆறுதல் தேவைப்படுகிற அந்த சூழ்நிலையில் உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை தேற்றி உங்களை எழுப்பி விடுகிற தேவனை மட்டுமே நோக்கி இந்த ஓட்டத்தை ஓடலாம். இனிமே ஆறுதலுக்காக யாரிடத்துலையும் போய் நிற்காதேங்க. உங்களுக்கு ஆறுதல் செய்கிற, உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற, உங்களை தூக்கி விடுகிற, மலை மேலே உங்களை கொண்டு போய் நிறுத்துகிற ஏசப்பாவை மட்டுமே சார்ந்திருங்க.
உங்கள் கண்ணீரை, உங்கள் கவலையை, உங்கள் பாரத்தை அவருடைய பாதத்தில் இறக்கி வச்சிருங்க. கர்த்தர் ஒருவரே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறார். ஆமேன். Have a wonderful day. God bless you.